Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
அப்ப சிவபெருமான் சொல்றாரு, mayiladuthurai யில் இருக்கக்கூடிய kaveri nadhi யில் நீ வந்து அங்கே குளித்தால் உன்னுடைய பாவம் அந்த இடத்தில் கழுவப்படும்னு சொல்றார். மனிதர்களெல்லாம் தங்களுடைய பாவத்தை தொலைக்கணும்னு சொன்னா கங்கைக்கு போகணும். அந்த கங்காதேவி தன்னுடைய பாவத்தை கொண்டு போய் தொலைக்கணும்னு சொன்னா mayiladuthurai க்கு தான் வரணும். mayiladuthurai யில் இருக்கக்கூடிய மயூரநாதர் கோவிலில் தான் kuthambai siddhar ஜீவ சமாதியாக அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். நான் இப்போ போகும்போதெல்லாம் ஆச்சரியப்படுவேன், வெளிநாட்டுல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு இருப்பாங்க அங்கே. அல்லது விருச்சிகம் லக்கணத்தை சேர்ந்தவர்கள், மேஷம் ராசி அல்லது மேஷம் லக்கணத்தை சேர்ந்தவர்கள், kanni rasi அல்லது கன்னி லக்கணத்தை சேர்ந்தவர்கள், இத்தனை பேருக்கும் குரு பகவான் எப்பயுமே அப்ப அவரால் அந்த பாதிப்புகள் வராமல் இருப்பதற்கு என்ன பண்ணலாம்? குதம்பை சித்தரை வெள்ளிக்கிழமைகளில் வழிபட துவங்கலாம்.
ibc bakthi நேய நெஞ்சங்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு Siddhar Dasan ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார். இன்றும் குறிப்பாக kuthambai siddhar பற்றிய பல விஷயங்களை அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ குதம்பை சித்தரனுடைய ஜீவ சமாதி அது எங்க இருக்கு? ஒரு ஜீவ சமாதி தான் இருக்கு. ஆனா நிறைய சித்தர்களுக்கு நிறைய ஜீவ சமாதி அப்படின்னு சொல்லி நம்ம கும்பிட்டுட்டே இருக்கோம். குதம்பை சித்தரை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஜீவ சமாதி அப்படிங்கிறது எங்க இருக்கு? நம்ம எங்க போனால் குதம்பை சித்தருடைய ஜீவ சமாதியில இருந்து வந்து வழிபாடு செய்யலாம்?
இப்போ நம்மளுடைய மனிதர்களுடைய பாவங்களெல்லாம் தொலையணும் அப்படின்னா நம்ம என்ன பண்றோம்?
ம், காசில போ.
காசியில போய் குளிக்கிறோம். அப்ப ஒரு குறிப்பிட்ட மனிதர்களுடைய பாவ மூட்டையை காசி என்பது அந்த கங்கை, அந்த கங்கை என்பது பெண், அப்ப கங்கா தேவின்னு சொல்றோம். அப்ப அவங்க அந்த இடத்துல ஒரு பெண். இந்த கங்கையில போய் நாம வந்து குளிக்கும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் கழுவப்படுது. பாவங்களை அங்கே விட்டுட்டு புது மனிதா வந்துடுறோம். வந்து பாவம் செய்கிறோம், அது அப்பாற்பட்டது. ஆனா இந்த பாவ மூட்டைகள் எல்லாமே வந்து அந்த கங்கா தேவி அந்த அம்மா வந்து சுமந்துக்கிறாங்க இல்லையா? அவங்க என்னதான் தெய்வமாக இருந்தாலும் எவ்வளவு பாவ மூட்டைகளை சுமக்க முடியும்? எத்தனை மனிதர்கள், எத்தனை லட்சக்கணக்கான மனிதர்களுடைய எத்தனை விதமான பாவங்களை எல்லாம் அவங்க வந்து தன்னுடைய தலையில சுமந்துக்க முடியும்? முடியாது இல்லையா? அப்ப இதை கொண்டு போய் அவங்க எங்க கழுவணும்? எல்லாருமே லட்சக்கணக்கான மக்கள் வந்து அவன் என்னென்ன விதமான எப்படிலாம் முடியுமோ அவ்வளவு பாவத்தையும் செஞ்சிட்டான். அதை கொண்டு வந்து என் தலையில இறக்கிட்டான். இப்போ நான் இதிலிருந்து மீண்டு வெளியில வரணும்னா இதை கொண்டு போய் எங்கப்பா வைக்கணும் அப்படின்னு சிவபெருமான்கிட்ட இந்த கங்காதேவி கேட்கும் பொழுது அப்ப சிவபெருமான் சொல்றாரு, ஐப்பசி மாசத்தில் வரக்கூடிய அந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமை அன்று mayiladuthurai யில் இருக்கக்கூடிய kaveri nadhi யில் நீ வந்து அங்கே குளித்தால் உன்னுடைய பாவம் அந்த இடத்தில் கழுவப்படும்னு சொல்றார். அப்ப மனிதர்களெல்லாம் தங்களுடைய பாவத்தை தொலைக்கணும்னு சொன்னா கங்கைக்கு போகணும். அந்த கங்காதேவி தன்னுடைய பாவத்தை கொண்டு போய் தொலைக்கணும்னு சொன்னா mayiladuthurai க்கு தான் வரணும். அதனாலதான் ஆயிரம் ஊரானாலும் ஆயிரம் போல் ஆகுமா அப்படின்னு சொல்லுவாங்க. காசிக்கு வீசம்னு சொல்லுவாங்க. காசியை விட சற்றே பெரிதளவு புனிதத்தன்மை வாய்ந்தது mayiladuthurai யில் இருக்கக்கூடிய காவிரி. அங்கே ஒரு ஒரு வருடமும் இதை வந்து அந்த முடவன் முழுக்கு, கடை முழுக்கு இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விசேஷமாக வைத்து நான் இப்போ போகும்போதெல்லாம் ஆச்சரியப்படுவேன். வெளிநாட்டுல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து குளிச்சுட்டு இருப்பாங்க அங்கே அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்கணுன்றது. அப்படிப்பட்ட புனிதத்தன்மை வாய்ந்த அந்த காவிரியிலே குளித்து விட்டு அங்கேயே தியானம் செய்துவிட்டு அந்த ஊரை கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கின்ற mayiladuthurai யில் இருக்கக்கூடிய மயூரநாதர் கோவிலில்தான் kuthambai siddhar ஜீவ சமாதியாக அருள் பாலித்து கொண்டிருக்கிறார். அப்போ அவருடைய சமாதி எங்க இருக்கு? mayiladuthurai யில் இருக்கு, மயூரநாதர் கோவிலில் இருக்கு.
அந்த குதம்பை சித்தரனுடைய வழிபாட்டு முறை நிச்சயமா எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு வழிபாட்டு முறை இருக்கும் இல்லையா? அதே போல குதம்பை சித்தருக்கான வழிபாட்டு முறை அப்படிங்கிறது என்ன? எப்படி வழிபடணும்?
அதாவது நான் நிறைய சொல்லியிருக்கேன், சித்தர்களை கும்பிடும் போது மானசீகமாக கும்பிடுங்க, வேஷம் போடாதீங்க, உண்மையை மட்டும் சொல்லி கும்பிடுங்க அப்படின்றத சொல்லியிருக்கேன். அதையும் நான் சொல்லி சொல்லி போர் அடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் இவரை பொறுத்த வரைக்கும் விசாகம் நட்சத்திரத்தில் இவர் வந்து ஜனனமானவர் அப்படின்றத போகர் சொல்றார். எனக்கு தெரியாது, போகர் சொல்றார். அப்போ நீங்கள் அதை கால்குலேட் பண்ணிட்டு இவர் வந்து பெண்ணின் தன்மையை உரித்தானவர், தாயும் ஆனவர், இதை நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா
இப்ப விசாகம் அப்படின்னும் போது இந்த இடத்துல வந்து ஏதோ முருகரோட கனெக்ட் ஆகுற மாதிரி தானே இருக்கு.
முருகருடைய கனெக்ட் ஆகும். முருகருடைய முருக அந்த முக அமைப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப மிக அற்புதமாக பார்த்தீங்கன்னா, ரொம்ப டீப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணினுடைய உருவம் மாதிரியே இருக்கும். அப்போ இவருக்கும் அவருக்கும் அந்த இடத்துல கனெக்ட் ஆகுது. சரிங்களா? அப்போது ஒரு ஒரு மாதத்திலும் வரக்கூடிய சஷ்டி திருநாள், கார்த்திகை திருநாள், விசாகம் நட்சத்திரம், அது எல்லாவற்றையும் தாண்டி வெள்ளிக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாட்கள், இந்த நாட்கள்ல குதம்பை சித்தரை வழிபடலாம். அப்ப இப்படி வழிபட்டால் குரு பகவானால் ஏற்படக்கூடிய அத்தனை விதமான கெடுபலன்களும் உங்களுக்கு குறையும். குரு பகவானால் கெடுபலன் ஏற்படுமா? அதே நாங்க கெடுபலன் ஏற்படும்.
ம். ஆமா, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு தானே நம்ம சொல்றோம்.
புதுசு
கெடு பலன் அப்படிங்கிறதுன்றது இருக்காது.
இருக்கும், புதுசா இருக்கே அப்படின்னா விருச்சிகம் ராசி அல்லது விருச்சிகம் லக்கணத்தை சேர்ந்தவர்கள், மேஷம் ராசி அல்லது மேஷம் லக்கணத்தை சேர்ந்தவர்கள், kanni rasi அல்லது கன்னி லக்கணத்தை சேர்ந்தவர்கள், meethanam rasi அல்லது மிதுனம் லக்கணத்தை சேர்ந்தவர்கள், துலாம் ராசி அல்லது துலாம் லக்கணத்தை சேர்ந்தவர்கள், rishaba rasi அல்லது ரிஷப லக்கணத்தை சேர்ந்தவர்கள், இத்தனை பேருக்கும் குரு பகவான் எப்பயுமே நல்லது செஞ்சு எனக்கு தெரியாது.
ஆ.
நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ஜாதகங்களை அலசி ஆராய்ஞ்சி பார்த்துருக்கேன். நான் சொன்ன இந்த ராசி அல்லது நட்ச லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு குரு தசையில் எந்த விதமான நல்லதும் நடக்கவில்லை. அதற்கு மாறாக பாதக பலன்கள் தான் நடக்கும். அதையும் மீறி எனக்கு நல்லது நடந்துச்சு, நான் வந்து துலாம் ராசிங்க, குரு தசையில நான் நல்லா தாங்க இருந்தேன் அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க தங்களுடைய ஜாதகத்தை எடுத்து ஒப்பிட்டு பார்த்து சொன்னீங்கன்னா, அவர்களுக்கு குரு வந்து மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு ஆகிய ஸ்தானங்களில் போய் மறைஞ்சிருப்பார். அப்ப கெடுதல் செய்யக்கூடிய ஒரு கிரகம் கெட்ட இடங்களில் மறைந்து இருந்ததுனால உனக்கு நல்லது நடந்துருச்சு. ஆனா நிறைய பேருக்கு அப்படி மறையுமா? மறையாது. அப்ப இது போன்ற உள்ளவர்களுக்கு குரு பகவான் என்னையெல்லாம் கொடுக்கணும்னு இருக்குது இல்லையா? திருமணம், கல்வி, வேலை, வேலையில வந்து பதவி உயர்வு, குடும்பத்தில் நிம்மதி, வயிறு வயிறு தொடர்புடைய பிரச்சனைகள் இல்லாமல் உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறது, இதெல்லாம் இது இது போன்ற மற்ற நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? அப்ப இதெல்லாம் கெடுத்துருவார். எப்போ அவர் நல்ல நிலைமையில நான் சொன்ன இந்த ராசி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இருந்தார். அப்ப அவரால் அந்த பாதிப்புகள் வராமல் இருப்பதற்கு என்ன பண்ணலாம்? kuthambai siddhar ஐ வெள்ளிக்கிழமைகளில் வழிபட துவங்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் அல்லது சஷ்டி வரக்கூடிய நாட்களில் அல்லது பௌர்ணமி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பண்ணலாம். நான் அவ்வளோ நாள்லாம் வெயிட் பண்ண முடியாதுங்க, நான் ஆயிரத்தி எட்டு பிரச்சனையில் இருக்கேன், இப்போ உடனே பண்ண முடியுமா? ஏதாவது இந்த வாரத்து கிழமைகள் ஏதாவது சொல்லக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் வழிபடலாம்.
அதாவது கொ- இப்போ நம்ம வழிபடுற நாட்கள் அப்படிங்கிறது நம்ம நீங்க சொல்லிட்டீங்க. அதே போல நம்ம ஏதாவது மந்திரம் சொல்லணுமா, இல்லது எப்படி அவரை வழிபடணும், அந்த முறைகள் ஏதாவது இருக்கா?
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சித்தர்களை நீங்கள் அழைத்து வழிபட வேண்டும் என்று சொன்னால் அவங்களுக்கு வந்து மந்திரம் தேவையில்லை. அல்லது நான் மந்திரம் சொல்லி தான் வழிபடணும் அப்படின்னு சொன்னால் ஓம் சிங்ரங் அங் சிங் kuthambai siddhar வா வா வசி வசி ஸ்வாஹா. ஓம் சிங்ரங் அங் சிங் kuthambai siddhar வா வா வசி வசி ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபடலாம். நான் ஏற்கனவே அவர் வந்து தாய் மாணவர்னு நான் சொன்னதுனால ஒரு பெண் தெய்வத்திற்கு என்ன விதமான பதார்த்தங்கள் தேவையோ அந்த மாதிரியான பதார்த்தங்கள் வைத்து நீங்கள் வழிபடலாம். பால், பால் தொடர்புடைய பொருட்கள், பால் சாதம், பால் கோவா, பால் கொல்கட்டை அல்லது வெறுசா வெறும் பாலில் வந்து சர்க்கரை மட்டும் போட்டு வைத்து வழிபடலாம். இவர் முருகர் சம சம்பந்தமாக உள்ளவர், முருகரோடு தொடர்பு உடையவர். அதனால முருகருக்கு தேவையான தேன், தினை மாவு, அவல், பாயசம் இது போன்ற பொருட்களை வைத்து வழிபடலாம். மந்திரம் சொல்லியும் வழிபடலாம், மானசீகமாகவும் வழிபடலாம். ஆனால் நீங்கள் வழிபடும் பொழுது உங்கள் பக்கத்தில் ஒரு நியாயமும் தர்மமும் இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய நியாயமான கேள்விகளுக்கு அதிகாரபூர்வமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் இவர்கள் உங்களுக்கு அனுக்கிரகம் கொடுப்பார்கள்.
அதாவது kuthambai siddhar வழிபாட்டு முறையிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அதாவது பெண் தெய்வ வழிபாட்டு முறையே நம்ம செய்யலாம். அதே போல முருகருக்கான வழிபாட்டு முறையையும் செய்யலாம். இப்போ முருகருக்கான வழிபாட்டு முறை அப்படின்னு சொல்லும்போது குதம்பை இப்ப குதம்பை சித்தருடைய ஜீவ சமாதி வந்து ஒரு shivan ஆலயத்துல தானே இருக்கு. அப்ப நம்ம முருகருக்கான வழிபாட்டு முறை எப்படி அது எ- செய்யலாம் அப்படின்னு சொல்றீங்க? அந்த ஒரு கேள்விக்கான விடை என்னங்க ஐயா?
இல்லை, அதாவது இவருக்கு வந்து சிவபெருமானுடைய ஆலயத்தில் இவருடைய ஜமா சமாதி இருக்கு.
ம். ஆனா அவருடைய அந்த வரலாற்று குறிப்புகள் நெடுக நம்ம பார்க்கும்போது அவர் shivan ஐ தான் ரொம்பவே அஹ், நெருக்கமாக வணங்கினாரு, ச- ஐந்தெழுத்து மந்திரத்தை தான் அதிகமாக உச்சரித்தார் அப்படிங்கிற குறிப்புகளை எல்லாம் நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா?
இல்லை இல்லை, நான் வந்து இப்போ வந்து ஓம் நமச்சிவாயா என்று தான் சொன்னார்னு நான் சொல்லலை, அல்லது ஓம் ஷண்முகா ஞான பண்டிதா சொன்னார்னு சொல்லலை, அல்லது சடாட்சர மந்திரம் சொன்னார்னு நான் சொல்லலை. நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். இவர் வந்து shivan உடைய ஆலயத்தில் இவருடைய சமாதி இருப்பதால் நான் அவருக்கு உண்டான வழிபாடு தானே பண்ணணும். அவருடைய மகனை பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்களே, அதாவது இப்போ திருப்பதியில் பார்த்தீங்கன்னா கொங்கணர் சித்தருடைய சமாதி எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கீழே வந்து அவருடைய ஜலசமாதி, மேலே வந்து பெருமாள் இருப்பார், அது வேற. அதே போல் பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொல்லைக்காது சித்தருடைய ஜீவ சமாதி கீழே, மேலே விநாயகருடைய அந்த வழிபாடு இருக்கும். அது மாதிரி mayiladuthurai யில் கீழே வந்து குதம்பை சித்தரும் மேலே சிவலிங்கமும் இல்லை. தட்சிணாமூர்த்தி சுவாமிகளை வழிபடக்கூடிய அந்த பிரகாரத்தில் வழி வர்றோம் இல்லையா, அந்த இடத்துல தான் இவர் இருக்கிறார். அந்த ஆலயத்தில் இவரும் இருக்கிறார். அப்பாவும் பிள்ளையும் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க இல்லையா, அதை மாதிரி தானே தவிர இவருக்கு இப்படி தான் பண்ணணுன்றது இல்லை. அடுத்தது நீங்கள் கேட்ட மந்திரம், எனக்கு தெரிந்து வந்து அவை பாட்டியை தவிர வேற யாரும் முருகா முருகான்னு கூப்பிட்டதா வந்து பெருசாக வந்து அந்த சித்தர்கள் இதில் வந்து வரல. முருகரை வழிபட்டக்கூடியவர்கள் முழு முருகா முருகரா முருகான்னு சொல்லிட்டு முருகரை மட்டும் நினைத்து வாழ்ந்தவர்கள், அவங்க ஒரு குரூப். ஆனால் பதினெட்டு சித்தர்கள் எல்லாத்துக்கும் பாஸ் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சிவபெருமான் தான். அம்பாலில் யாரை வழிபட்டாங்க அப்படின்னா அவங்க ஈஸ்வரி பார்வதி தேவியை வழிபட்டதை விட வாழை புவனேஸ்வரியை வழிபட்டிருக்கிறாங்க. ஆனால் அவங்களுடைய அம்சம்தான் இவங்க, இருந்தாலும் அவதாரம் என்பது வேறு. அதனால நீங்கள் இப்படி சிவ மந்திரம் தான் சொல்லணுமா, முருகர் மந்திரம் தான் சொல்லணுமா, அந்த ஆராய்ச்சி உள்ள நம்ம வந்து போக வேண்டாம். நமக்கு என்ன, ஒரு முருகர் நம்ம வந்து வழிபட்டோம் அப்படிப்ப கிருபானந்த வாரியார் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறார், நீ பத்து முருகர் கோயிலுக்கு போய் வழிபடுறதை விட முருகரை உண்மையாக விசுவாசிக்கக்கூடிய முருகருடைய அடியார்களுக்கு நாலு பேருக்கு நீ சோறு போட்டா முருகர் உன்னை வந்து பார்ப்பார், நீ அவரை போய் பார்க்க வேணாம் பார். யாரு? திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். அது மாதிரி நாம குதம்பை சித்தரை வழிபட்டா முருகருடைய அனுக்கிரகம் நமக்கு தானாக கிடைக்க போகுது. நாம் குதம்பை சித்தரை வழிபட்டால் அம்பாளுடைய அனுக்கிரகம் நமக்கு தானாகவே கிடைக்க போகுது. நாம் ஆன்மீகத்தில் தான் இருக்கணும், ஆன்மீகத்தில் தான் உயர்ந்த நிலை வேணும் அப்படின்னா அதே குதம்பை சித்தரை நீங்கள் வந்து சிவபெருமானை நினைத்து வழிபடுங்க.
இப்போ வந்து kuthambai siddhar அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கும் போது ஒவ்வொரு சித்தர்களுக்கும் வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் இருக்கும். நீங்க குதம்பை சித்தரனுடைய வாழ்க்கையில பார்த்து வியந்த விஷயம் அப்படின்னா என்னங்கய்யா?
எனக்கு தெரிந்து இன்னைக்கு வந்து அந்த புரட்சிகரமானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தலைவர்களை சொல்கிறாங்க இல்லையா? அன்னைக்கு ஆன்மீகத்தில் சித்தர்கள்லேயே வந்து புரட்சி செய்தவர்னு சொன்னால் kuthambai siddhar. அவர் எப்படி சொல்வார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஜாதியும் கிடையாது மதமும் கிடையாது அப்படின்றத அவர் வந்து சொல்கிறார். சாதி என்று ஒன்றில்லை, சமயம் என்று ஒன்றில்லை குதம்பாய், சாதியும் இல்லை சமயமும் இல்லை, நீ ஓதி உணர்ந்திடு குதம்பாய் அப்படின்னு சொல்லுவார். அப்ப இறைவனோடு இரண்டர கலப்பதற்கோ அல்லது இறை நேசர்களை வணங்குவதற்கோ ஜாதியும் மதமும் தடையாக இருக்கக்கூடாது என்பதையும், ஜாதின்னு ஒன்று இல்லாத நீங்களே தாண்டா பிரிச்சுக்கிட்டீங்கன்றதையும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லி புரட்சி செய்த சமத்துவ சித்தர் kuthambai siddhar அப்படின்றது என்னுடைய கருத்து.
நிச்சயமாங்க ஐயா. குதம்பை சித்தருடைய வாழ்க்கை, அவருடைய வரலாறு, அவருடைய ஜீவ சமாதி, வழிபாட்டு முறை இப்படின்னு சொல்லி ஒரு நேர்காணல்ல வந்து அவரை பத்தி பேசுறதுக்கான ஒரு பாக்கியம் இந்த தருணத்துல நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதும் வந்து இந்த இறையாற்றலுடைய இந்த பேரண்டத்தினுடைய பெருங்கருணை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றிங்க.
வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
Doctor ஸ்ரீ வர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.